தொடங்கும் எந்த விஷயத்தையும் தைரியத்தோடு தொடங்கு. தைரியத்தோடு தொடங்கினால் அதை ஒரு பொழுதும் நிறுத்தாதே. முயற்சி செய்யும் தைரியம் வந்ததும் அதை பாதியில் கைவிடாமல் முடிக்கப்பட வேண்டும். வெற்றி உன் கரங்களில்தான் இருக்கின்றது. அதை திறக்க உன்னுடைய மன உறுதிதான் சாவியாக இருக்கவும் செய்கின்றது. வெளியில் எதையும் தேட வேண்டியதில்லை. உன் தன்னம்பிக்கைதான் வெற்றியின் திறவுகோல் என்பதை மனதில் வை. அடுத்த 60 நிமிடத்திற்குள் உன்னை தேடி சுப செய்தி வந்தே தீரும். முருகனுடைய அருள் வாக்காக இதை நான் சொல்கின்றேன். எது கிடைக்கவில்லை என்று இத்தனை நாள் போராடி கொண்டிருந்தாயோ அது இப்பொழுது கிடைக்க பெற்று உள்ள மகிழ்வோடு இரு கரம் கூப்பி என் ஆலயத்திற்கு வந்து நன்றி சொல்வாய். உன்னுடைய இதயம் தீப்பொறி போல ஒரு சில விஷயங்களை நினைத்து எரிந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அந்த எரியக்கூடிய அந்த தீப்பொறி உன்னுடைய வாழ்விற்கு இருளை நீக்கி வெளிச்சத்தை காண்பிக்கும் தீபமாக, தீபத்தின் பிரகாசமாக மாறும். சிக்கல்கள் வந்து நிற்கும் பொழுது கூட உன் பக்கத்தில் நானும் இருக்கின்றேன் என்பதை மறந்து விடாதே. அந்த சிக்கல் உன்னை சிதைக்க வந்தது அல்ல, செதுக்க வந்தது என்பதை நினைவில் கொண்டால் சிக்கல்கள் எதுவும் பெரும் சுமையாக உனக்கு இருக்காது. உழைப்புதான் முன்னேறுவதற்கான அடையாளம், உயர்விற்கான அடையாளம். எவ்வளவு சிறியதாகவே இருந்தாலும் அதில் மறைந்திருக்கக்கூடிய பெருமை என்பது அதிகம். உழைத்தவனுக்கு வாழ்க்கையில் தோல்வியே கிடையாது. காலம் உனக்கு எதிரானால் கூட தைரியத்தோடு நின்றால் அது உனக்கே பணிந்து விடும். அந்த அளவிற்கு தைரியம் உன் பக்கம் இருக்க வேண்டும். கடினமான சூழ்நிலையும் உன் பக்கம் சாதகமாக மாறுவதற்கு உனக்குள் இருக்கக்கூடிய அந்த வலிமையும் உறுதியும் தைரியமும் தான் துணை நின்று காக்கும். எதையும் உன்னால் வெல்ல முடியும். அற்புதமான விடியலை உனக்காக இன்று நான் கொடுத்து விட்டேன். மலையளவு பிரச்சனை இப்பொழுது உனக்கு இருந்தாலும் அது கடுகளவு மாறக்கூடிய அளவிற்கு மாயமாகிவிடும். என்னுடைய அருட்பார்வை உன் மீது பட்டு கொண்டு இருப்பதால் சுப செய்தி இப்பொழுது உன்னை நோக்கி வந்தே தீரும். உன்னை நீ நம்பு, இந்த முருகனை நீ நம்பு. இரண்டும் சேர்ந்து மாபெரும் அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்கும். உழைப்புதான் நம்பிக்கையின் சின்னம். விழுந்தாலும் நான் உன்னை எழுப்பி விடுவேன். சந்தேகங்கள் எல்லாம் பலவீனமாக்கிவிடும். நம்பிக்கைதான் உன்னை பலப்படுத்தும். நீ தொடங்கும் ஒவ்வொரு விஷயமும் உனக்கு இனி வெற்றியை தான் கொடுக்கும். எல்லா நேரமும் எல்லா காலமும் முருகனை நீ நினைத்து கொண்டு இருப்பதால் உன் வாழ்க்கை முழுக்க இன்பம் இனி நிலைத்து இருக்கும்.
வராத சில பணங்கள் இப்பொழுது வந்து சேரும். கிடைக்காமல் இருந்த நன்மைகள் இப்பொழுது உனக்கு கிடைக்கும். மகிழ்ச்சி வெகு நாட்களாக உன்னுடைய வாழ்க்கையில் இல்லாதது போல இருந்ததல்லவா? முழு மகிழ்ச்சியை இக்கணம் முதல் உன் வாழ்வானது காணும். உன் மனதிற்குள் இருக்கக்கூடிய அந்த வலிகள் எத்தனை ரணத்தை உனக்கு உண்டாக்கியது. அதற்கான மருந்தை என் கரங்களில் கொடுத்து இப்பொழுது உனக்கு நான் அதை இட்டும் இருக்கின்றேன். சற்று நேரத்தில் உன்னுடைய மனக்குறைகள் எல்லாம் குணமாகிவிடும். உன்னுடைய மனம் ஒருவித பூரிப்போடு ஒவ்வொரு முயற்சியையும் இனி செய்யும். எல்லாமே இனி உனக்கு சாதகமாக மாறும் என்ற நம்பிக்கையோடு உன்னுடைய செயல்கள் இனி இருக்கும். எல்லாமே கிடைக்கும் என்ற உறுதியோடு தான் உன்னுடைய முயற்சிகள் இனி இருக்கும். நமக்கு நன்மைதான் நடந்து கொண்டிருக்கின்றது என்ற ஒரு உள்ளுணர்வோடு தான் இனி உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியையும் நீ வாழ்ந்து கடப்பாய். முருகனே நம் பக்கம் இருக்கையில் வேறு என்ன வேண்டும் நமக்கு என்ற ஒரு தைரியம் உனக்குள் பிறந்துவிடும். வேலும் மயிலும் சேவலும் உனக்கு துணை. நல்லது நடக்கும்.